செட்டிநாடு வெள்ளை பணியாரம் அல்லது வெள்ளை அப்பம், ஆப்பம் எப்படி வேணாலும் சொல்லலாம். மல்லிப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். காரைக்குடி சைட்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இது. எல்லா விசேஷத்துக்குமே இதை செஞ்சுடுவாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு எல்லாத்துக்குமே எப்போ வேணாலுமே இதை நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிடலாம். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கார சட்னி சூப்பராக இருக்குங்க. இந்த வெள்ளை பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு ஒரு சுண்டு, நாங்கள் வந்து இதை சுண்டுன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் ஆழாக்கு உழக்கு எது வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு அளவு எடுக்கிறோம் அப்படின்னா அதை தலை தட்டி பச்சரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே கோபுரம் மாதிரி உளுந்து வச்சுக்கணும். இதுதாங்க மெஷர்மெண்ட்டு இந்த வெள்ளை பணியாரத்துக்கு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளரை தலை தட்டி பச்சரிசி எடுத்து அதுக்கு மேலே கும்பிட்டா கோபுரம் மாதிரி உளுந்து எடுத்துக்கலாம். நான் 2 அளவு எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து புளிக்க வைக்க போகிறது கிடையாதுங்க, உடனே தான் நம்ம செய்யணும். இது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட நிறைய இந்த ரெசிபீஸ்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் Shanthisandal Vlogs போனீங்கன்னா நிறைய ரெசிபீஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். நல்லா 4 மணி நேரம் ஊற வச்ச அரிசி உளுந்த நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நம்ம கம்மியாக தான் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைக்கணுங்க. இதை வந்து நம்ம புளிக்க வைக்க போகிறது கிடையாது, உடனே அரைச்சி அப்போவே நம்ம சுட போகிறோம். நான் 2 சுண்டு போட்டேன் அப்படிங்கிறதுனால நான் 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்படி இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். எப்படி இருக்கு பாருங்கள். அதாவது இந்த பச்சரிசி அந்த வெள்ளை வெள்ளேர்னு இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் வெள்ளை பணியாரம் அப்படின்னுட்டு சொல்கிறோம். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து அங்கே செட்டிநாடு காரைக்குடி பக்கம்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து ரொம்ப கட்டியான பதமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கணும்.
எடுத்து அப்படியே எடுத்து ஊற்றணும் அப்படின்னா அந்த இடத்துல நிற்கணும், கரைஞ்சி போகாமல் அப்படியே நிற்கணும். அந்த மாதிரியான கன்சிஸ்டன்சி வச்சுக்கோங்க. இதுக்கான கார சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கார சட்னிக்கு ஒரு தேவையான அளவுக்கு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 10 பட்டை மிளகான்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி, 2 பழுத்த தக்காளி பழம், 4 சின்ன வெங்காயம், ஒரு பல்லாரி, இது எல்லாத்தையும் சேர்த்து கல் உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியோடு சாப்பிடும்போது, ஏன்னா அந்த பணியாரம் வந்து புளிப்பு இருக்காது அவ்வளவுக்கு, அதனால் நம்ம இந்த சட்னியோடு நம்ம சாப்பிடும்போது டாப்பாக இருக்கும், டக்கராக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ பணியாரம் நம்ம சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா ஆயில் சூடாகட்டும். அதாவது ஆயில் சூடாகட்டும் அப்படின்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க ஆயில் வந்து இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதமான சூட்டில் இருந்தால் தான் இது வந்து நம்ம பணியாரம் சுடும்போது நல்லா செவந்து வராமல் அந்த வெள்ளை கலர்லேயே நமக்கு வரும். அப்போ அந்த ஆயிலோட வந்து நம்ம அந்த ஹீட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப வந்து ஆயிலை வந்து கொதிக்க விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. அது தானாகவே நம்ம ஊற்றும் போது வேறு எங்கேயுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரே இடத்துல தான் அந்த பணியாரத்தை நம்ம ஊற்றணும். அதை ஊற்றும் போது அது வெந்து தானாகவே மேலே எழும்பி வரும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப சவக்க விட்டுறாமல் கரெக்டான பதமாக பார்த்து நல்லா வெள்ளை கலராக இருக்கும் போதே நீங்கள் எடுத்துடுங்க. திருப்பி போட்டு பாருங்களேன், அந்த ஓரம்லாம் நல்லா வரி வரியாக பூ மாதிரி வருங்க. இந்த பணியாரம் நம்ம ஊற்றும் போது பூரி மாதிரி அப்படியே பொசு பொசுன்னு வந்திருக்கு பாருங்களேன். ரொம்ப நேரம் இதை வேக விடணும்னு அவசியம் கிடையாது. இப்படி ஒரு நிமிஷம், இப்படி ஒரு நிமிஷம், ஊற்றும் போது ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நீங்கள் திருப்பி போட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். பாருங்களேன், ஓரமெல்லாம் வரும்பெல்லாம் வந்து பூ மாதிரி வரும். திரும்ப பாருங்கள், நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா வழிய அந்த சுத்தமாக அதை கீழே வழியாமல் எடுத்து அவ்வளோதாங்க. அது வந்து தானாகவே மேலே எழும்பி வரும்.
நீங்கள் எந்த டிஸ்டர்புமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எப்படி இருக்குது பாருங்களேன், அவ்வளோ அழகாக பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த செட்டிநாடு வெள்ளை பணியாரம் அவ்வளவுதான். இதோட நம்ம கார சட்னியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். கார சட்னி பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை அவங்கவுங்க உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சட்னியோ இல்லை சாம்பாரோ எதை வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பொதுவாகவே வந்து இதுக்கு கார சட்னி பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. நிச்சயமாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னுட்டு நான் நம்புகிறேன். இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்களோட லைக்கையும் எனக்கு போட்டுருங்க. இது நீங்கள் எந்த ஊர்க்காரங்க, நீங்கள் உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நம்ம Shanthisandal Vlogsக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். Thank you.